வணக்கம், welcome to Aakkam IAS Academy. போட்டித் தேர்வு மாணவர்கள் தன்னுடைய ஜேர்னியில் சந்திக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பிரச்சனைக்கான தீர்வை தான் இந்த வகுப்பில் பார்க்க போகிறோம். நம்ம படிப்போம், நிறைய படிப்போம், நிறைய விஷயங்கள் மறந்துடுவோம். சில விஷயங்கள் ரொம்ப கொட்டி கொட்டி படிப்போம், அது எல்லாமே அடுத்த நாளே மறந்துடும். அதில் முக்கியமான விஷயங்கள் தான் நாம் படிக்கக்கூடிய இயர்ஸ், ஆண்டுகள், அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய விதிகள், ஆர்டிகிள்ஸ், அரசியலமைப்பு திருத்தங்கள், எக்கானமி ஸ்கீம்ஸ், இது எல்லாமே நாம் அது எல்லாமே படிச்சிருப்போம். ஆனால் எக்ஸாம் ஹாலில் போன உடனே எல்லாமே பிளைண்டாக மறந்துடுவோம். நாம் இந்த செஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்த ஒரு இயராக இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில இனி ஒரே ஒரு முறை தான் படிக்க போகிறோம். அது எத்தனை எக்ஸாமில் கேட்டாலும் எப்போ கேட்டாலும் ஆன்சர் பண்ண போகிறோம். அந்த ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க செஷனுக்குள்ளே போகலாம். நம்மளுடைய பிரெயின் பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைட் ரைட் சைட் ரெண்டு விஷயங்கள் இருக்கும், ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. அதில் நம்ம பிரெயினில் லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா கான்சியஸ் மைண்ட் சொல்லுவாங்க, ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா சப்கான்சியஸ் மைண்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையில் அன்றாடம் நடக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் லெஃப்ட் சைடில் ஸ்டோர் ஆகும். நம்ம வாழ்க்கையில் மிக மிக மறக்க முடியாத தருணங்கள் எல்லாமே ரைட் சைடில் ஸ்டோர் ஆகும். இதே கான்செப்ட் தான் கம்ப்யூட்டர்லையும் பயன்படுத்தலாங்க. ரேமு ரோமு அப்படின்னு சொல்லிட்டு temporary memory, permanent memory, right? சின்ன ஒரு விஷயம், முந்தா நாள் நைட்டு நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க யாருக்கா ஞாபகம் இருக்கா? இல்லை இல்லையா? லாஸ்ட் வீக்கு இதே நாள் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தீங்க ஞாபகம் இல்லை. ஏன் அப்படின்னா இதெல்லாம் லெஃப்ட் சைடில் ஸ்டோர் ஆகும், ரைட்? நீங்கள் ஒன்றாவது படிக்கும்போது ஒரு டீச்சர் உங்களை welcome பண்ணியிருப்பாங்க. அந்த டீச்சர் யாருன்னு ஞாபகம் இருக்கா? கண்டிப்பாக இருக்கும் நிறைய பேர்த்துக்கு இல்லையா? ரைட்? நீங்கள் சைக்கிள் ஓட்டி முத முதல்ல விழுந்திருப்பீங்க, அப்போ பயங்கர தழும்பு ஏற்பட்டிருக்கும். கூட யார் வந்தாங்க, எந்த இடத்துல விழுந்தோம், எல்லாமே ஞாபகம் இருக்கும், ரைட்? ஏன் அப்படின்னா நம் வாழ்வின் மறக்க முடியாத தருணங்கள் எல்லாமே ரைட் சைடில் பெர்மனண்ட்டாக ஸ்டோர் ஆகும், ரைட்? இந்த கான்செப்ட் தான் போட்டித் தேர்வுக்கு நாம் பயன்படுத்த போகிறோம். எதை படித்தாலும் நாம் இனி ரைட் சைடு பெர்மனண்ட்டாக ட்ரில் பண்ண போகிறோம். அதை எப்படி நாம் ஸ்டோர் பண்ணுறது பார்க்கலாம். ஸோ பெர்மனன்ட் மெமரியில் உங்களுக்கு நிகழ்ந்த காதல், உங்களுக்கு நிகழ்ந்த சோகமான விஷயங்கள், ஒரு சில ஆக்சிடென்ட் பார்த்துருப்பீங்க, இதெல்லாம் உங்களுக்கு பெர்மனண்ட்டாக போய் ஸ்டோர் ஆகும். நீங்கள் நிறைய படங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு சில படங்கள் வந்து டைட்டில்லேருந்து எண்டு கார்டு வரைக்கும் வரிசையாக சொல்லுவீங்க. ஏன் அப்படின்னா அதெல்லாம் வந்து உங்கள் மனசை பயங்கரமாக பாதிச்சிருக்கும். சின்ன விஷயம், பாகுபலி. பாகுபலி படத்தில் ஒவ்வொரு சில நிகழ்வுகளும் உங்களால் வரிசையாக சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா அதில் உங்களை பயங்கரமாக இமேஜின் பண்ணி காட்டியிருப்பாங்க. எந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் இமேஜின் பண்ணி பழகுறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு பெர்மனண்ட்டாக ஸ்டோர் ஆகும். ஸோ இமேஜின் பண்ணும்போது ஸ்மெல், பெரிய லார்ஜ் சைஸ் ப்ளஸ் அனிமேஷன், இந்த மாதிரி விஷயங்கள் வச்சு நீங்கள் இமேஜின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் படிக்கக்கூடிய விஷயங்கள் பெர்மனண்ட்டாக ரைட் சைடில் போய் ஸ்டோர் ஆகும். அது எப்படி நம்ம ஸ்டோர் பண்ண போகிறோம், எப்படி நம்ம ரீகால் பண்ண போகிறோம் அப்படின்றத இனி நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பெர்மனன்ட் மெமரியில் நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்றதுக்கு TNPSC படிக்கிற நமக்கு முக்கியமான விஷயங்கள் நம்பர்ஸ் தான். நம்பர்ஸில் நம்ம நிறைய தப்பு பண்ணுவோம். அந்த நம்பர்ஸை நாம் இனி எப்படி பெர்மனண்ட்டாக ஸ்டோர் பண்ண போகிறோம், இந்த விஷயம் தெரியறதுக்கு முன்னாடி நாம் ஹிஸ்ட்ரிக்கு போயாகணும். இரண்டாம் உலகப் போர். இரண்டாம் உலகப் போரில் இங்கிலாந்தும் ஜெர்மனும் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக போரிட்டாங்க. அந்த டைமில் இங்கிலாந்து தான் விமானப்படையில் மிக வலிமையான நாடு. ஸோ அது பேஸ் பண்ணி ஜெர்மனில் ஹிட்லர் என்ன பண்ணார் அப்படின்னா, நம்ம நிறைய மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் வச்சுருக்கோம், நாம் ஆட்டோமேஷனில் பெரிய ஆள், நாம் நிறைய ஃப்ளைட் தயாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நிறைய ஃப்ளைட் தயாரிக்கிறாரு. ஃப்ளைட் தயாரித்து அவங்களும் இங்கிலாந்தை அட்டாக் பண்ணுறாங்க. பட் ஜெர்மனால் இங்கிலாந்தை பெருசாக வந்து ஜெயிக்க முடியலை. ஏன் அப்படின்னா இங்கிலாந்து என்ன பண்ணுறாங்க, ஜெர்மனோட பைலட்ஸ் பேசுகிற அவங்களோட என்ன இன்ஃபர்மேஷன் டிரான்ஸ்ஃபர் ஆகுதோ அதை ஒட்டு கேட்டுறாங்க. ஒட்டு கேட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எஸ்கேப் ஆயிடலாங்க. அப்போ தான் ஹிட்லர் என்ன பண்ணுறாரு, இவங்க எப்படி ஒட்டு கேட்குறாங்க, எதனால் நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு அனலைஸ் பண்ணுறாரு. அந்த டைமில் ஒரு கமிட்டி போடுறாரு. அந்த கமிட்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் பேசுகிறதை இவங்க கிளாப் பண்ணிடலாங்க, அதனால் நீங்கள் இனி எந்த லாங்குவேஜ்லையும் பேசக்கூடாது, நீங்கள் எந்த லாங்குவேஜில் பேசினாலும் கிளாப் பண்ணி இங்கிலாந்துக்காரங்க எஸ்கேப் ஆகிடுவாங்க, இதுக்கு வேற ஒரு ஐடியா கண்டுபிடிங்க அப்படின்றாங்க. அப்போதான் ஜெர்மன் என்ன பண்ணுறாங்க, வேர்ட்ஸ் நம்ம பயன்படுத்துகிற வார்த்தைகளுக்கு பதிலாக நம்பர்ஸ் பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. பைலட்ஸ் வந்து கோட் வேர்ட் நம்பர்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சேம் நீங்கள் அயன் படத்தில் பார்த்துருப்பீங்க இல்லையா, ஒரு போதைப் பொருள் கடத்திட்டு இருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர்ஸாக கோட் வேர்டு யூஸ் பண்ணுவாங்க. அதுலேருந்து என்ன பண்ணுவாங்க, வேர்ட்ஸு கன்வெர்ட் பண்ணி கண்டுபிடிப்பாங்க. ஸோ அதை தான் ஜெர்மன் பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜெர்மன் வந்து பயங்கரமாக இங்கிலாந்து அட்டாக் பண்ணுறாங்க. திரும்பவும் இங்கிலாந்து என்ன பண்ணுறாங்க, அந்த டெக்னாலஜி இவங்க கண்டுபிடிச்சி இரண்டாம் உலகப் போரில் இங்கிலாந்து ஜெயிக்கிறாங்க. ஸோ அந்த ஹிஸ்ட்ரி நமக்கு தேவையில்லை. நமக்கு என்ன தேவை அப்படின்னா, அதுலேருந்து நமக்கு தேவையான ஒரே ஒரு விஷயம், அவங்க என்ன பண்ணாங்க? வேர்ட்ஸுக்கு பதிலாக நம்பர் யூஸ் பண்ணாங்க. நமக்கு பிரச்சனை நம்பர்ஸ் தான். நாம் நம்பர்ஸ் படிக்க கஷ்டமாக இருக்கு, நம்பர்ஸ் பதிலாக வேர்ட்ஸ் யூஸ் பண்ண போகிறோம். எப்படி யூஸ் பண்ணுறோம், எப்படி நம்ம இயர்ஸை மெமரி பண்ண போகிறோம்? ரைட். ஸோ இப்போ பாருங்க, நம்ம இயராக படித்தோம்னா ரொம்ப ரொம்ப 1953, 1987, 1773 இயர்ஸாக படித்தோம்னா ரொம்ப கஷ்டப்படுறோம், அதை மெமரியும் பண்ண முடியலை. ஸோ இயர்ஸுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ண போகிறோம்? வேர்ட்ஸாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். நம்மளுடைய எக்ஸாமில் 15லேருந்து 20 கேள்விகள் நம்பர்ஸை பேஸ் பண்ணியே தான் இருக்கும் ஜென்ரல் ஸ்டடீஸில். சின்ன ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க, உப்பு சத்தியாகிரகம், சால்ட் சத்தியாகிரகா நடைபெற்ற இயர், நடைபெற்ற ஆண்டு எது? பாருங்க, ஆன்சர் எல்லாருக்கும் தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். ரைட். நெக்ஸ்ட் பாருங்க, பொறுத்துக, ஆர்டிகிள்ஸ் பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் வரும். ஸோ இப்படி கிட்டத்தட்ட ஜெனரல் ஸ்டடீஸில் 15லேருந்து 20 கேள்விகள் நம்பர்ஸ் பேஸ் பண்ணியே தான் இருக்கும். இதை மட்டும் எப்படி படிக்கிறதுன்னு நாம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா மற்றவங்களை விட நாம கண்டிப்பாக 20 to 25 questions extra நம்ம ஆன்சர் பண்ண முடியும். ரைட். ஸோ இது மாதிரியான டைமில் நாம் எப்படி நம்பர்ஸை வேர்ட்ஸாக கன்வெர்ட் பண்ணி மெமரி பண்ணுறது? ரைட். இதுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் தான் இருக்குது. நம்பர்ஸை வேர்ட்ஸாக கன்வெர்ட் பண்ணும்போது வவ்வல்ஸை மட்டும் பயன்படுத்தக்கூடாது. எதை பயன்படுத்தக்கூடாது? வவ்வல்ஸ் மட்டும். வவ்வல்ஸ் என்னென்ன இருக்கு? AEIOU, இதுதான் ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய உயிர் எழுத்துக்கள். அது இல்லாமல் சப் வவ்வல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, H, Y. இந்த கண்டிஷன் ஒரே ஒரு கண்டிஷன், இந்த ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதும், என்டையர் இயர் ஆர்டிக்கல் அமெண்ட்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் படிச்சிடலாம். ரைட். ஸோ இப்போ உங்களுக்கு நம்பர்ஸ் தெரியும். நம்பர்ஸ்னால எதில் ஸ்டார்ட் ஆகும்? 0லேருந்து 9 வரைக்கும். இந்த 10 எண்களுக்குள்ளதான் அனைத்து டிஜிட்டுமே அடங்கியிருக்கு. 53,78,436 அப்படின்னாலும் எல்லாமே இந்த எந்த நம்பர்ல வரும்? 0லேருந்து 9க்குள்ள தான் வரும். ரைட். ஸோ இப்போ ஒவ்வொரு நம்பருக்கும் நம்ம என்ன பண்ண போறோம்? ஒவ்வொரு லெட்டர்ஸ் கன்வெர்ட் பண்ண போறோம். எப்படின்னு பார்க்கலாமா? ரைட். 1 அப்படின்னா சிங்கிள் ஸ்ட்ரைட் லைன் உள்ள ஒரு வார்த்தையை பயன்படுத்த போறோம். சிங்கிள் ஸ்ட்ரைட் லைன் உள்ள ஒரு வார்த்தை. 2 அப்படின்னா 2 ஸ்ட்ரைட் லைன் உள்ள வார்த்தை. 3 அப்படின்னா 3 ஸ்ட்ரைட் லைன் உள்ள வார்த்தை. இந்த வார்த்தையை நம்ம கண்டுபிடிக்கும் போது ஒரே ஒரு கண்டிஷன் தான், வவ்வல்ஸையும் சப் வவ்வல்ஸையும் மட்டும் பயன்படுத்தக்கூடாது. ரைட். அப்போ ஒண்ணுனா சிங்கிள் ஸ்ட்ரைட் லைன் உள்ள ஏதாவது ஒரு வேர்டு சொல்லுங்க பார்ப்போம். ரைட். கண்டிப்பா ஹெச் வராது, ஏன்னா ஹெச் எதுல வருது? ஒன்னா நம்பருக்கு சிங்கிள் ஸ்ட்ரைட் லைன் உள்ள வார்த்தை சிங்கிள் ஸ்ட்ரைட் லைன். இப்போ பாருங்க, சிங்கிள் ஸ்ட்ரைட் லைன் என்ன இருக்கு? D T. இது இன்னும் ஈஸியாக ஷார்ட்கட் வச்சுக்கலாம் அப்படின்னா மொபைலுக்கு இந்த இப்போ இருக்கிற காலத்தில் மொபைலுக்கு என்ன ரொம்ப முக்கியம்? டேட்டா முக்கியம். டேட்டா இல்லாமல் நம்ம எதுவுமே பயன்படுத்த முடியாது. அதில் இருக்க டேட்டான்ற வார்த்தையில வவல்ஸை கட் பண்ணுங்க, டி கமா டி. இதுதான் ஒன்னா நம்பருக்குரிய வார்த்தை. ரெண்டுனா ரெண்டு ஸ்ட்ரைட் லைன் உள்ள வார்த்தை. ரெண்டு ஸ்ட்ரைட் லைன் உள்ள வார்த்தை எது? என்ன.
ஹெச் வரும். ஹெச் ஆனால் எதில் வரும்? கண்டிஷன் நம்பர் 1ல அடிபட்டணும். ரெண்டுக்கு ரெண்டு ஸ்ட்ரைட் லைன் உள்ள வார்த்தை என்ன? மூணுக்கு மூணு ஸ்ட்ரைட் லைன் எம். ஒன்றுக்கு ஒரு ஸ்ட்ரைட் லைன் என்னது? D comma DE. ரெண்டுக்கு ரெண்டு ஸ்ட்ரைட் லைன் என்ன? மூணுக்கு மூணு ஸ்ட்ரைட் லைன் எம். ஓகே, 4 4 4க்கு 4 ஸ்ட்ரைட் லைன் உள்ள வார்த்தை இருக்கா அப்படின்னா?